தென்னரங்கமே.
பண்டிவ்வையமளப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளனிடமென்பரால்.
வண்டு பாடும் மதுவார் புனல் வந்திழி காவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே.
விளைத்தவெம்போர் விரல் வாளரக்கன் நகர் பாழ்பட வளைத்தவல்வில் தடக்கையவனுக்கு இடமென்பரால்.
துளக்க யானை மறுப்பும் அகிலும் கொணர்ந்துந்தி முன்திளைக்கும் செல்வப் புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே.
வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான்புக அம்புதன்னால் முனிந்த அழகனிடமென்பரால்.
உம்பர்கோனும் உலகேழும் வந்தீண்டி வணங்கும் நல் செம்பொனாரும் மதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே.
கலையுடுத்தவகலல்குல் வன்பேய் மகள் தாயன முலைகுடுத்தாளுயிருண்டவன் வாழுமிடமென்பரால்.
குலையெடுத்த கதலி பொழிலூடும் வந்துந்தி முன் அலையெடுக்கும் புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே.
கஞ்சன் நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்சவென்ற சுடராழியான் வாழிடமென்பரால்.
மஞ்சுசேர் மாளிகை நீடகிற் புகையும் மறையோர் செஞ்சொல் வேள்விப் புகையும் கமழும் தென்னரங்கமே.
ஏனமீ நாமையோடு அரியும் சிறுகுரலுமாய் தானுமாய தரணித் தலைவனிடமென்பரால்.
வானும் மண்ணும் நிறைய புகுந்தீண்டி வணங்கும் நல் தேனும் பாலும் கலந்தன்னவர் சேர் தென்னரங்கமே.
சேயனென்றும் மிகப் பெரியன் நுண்ணேர்மையினாய இம்மாயையை யாரும் அறியாவகையான் இடமென்பரால்.
வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்து ஆர் புனல் காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே.
அல்லிமாதரமரும் திருமார்பனரங்கத்தை கல்லின் மன்னுமதிள் மங்கையர்கோன் கலிகன்றி சொல்.
நல்லிசை மாலைகள் நாலிரண்டும் இரண்டும் உடன் வல்லவர் தாம் உலகாண்டு பின்வானுலகாழ்வரே.
அல்லிமாதரமரும் திருமார்பனரங்கத்தை கல்லின் மன்னுமதிள் மங்கையர்கோன் கலிகன்றி சொல்.
நல்லிசை மாலைகள் நாலிரண்டும் இரண்டுமுடன் வல்லவர் தாம் உலகாண்டு பின்வானுலகாழ்வரே.
வெறுவாதாள் வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்காள் வாழ்நெடுங்கண் துயில் மறந்தாள்.
வண்டாறு கொண்டலுருவாளன் வானவர் தமுயிராளன் ஒலிதிர நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கணம் நான் சிந்திக்கேனே.
வெறுவாதாள் வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்கால் வாழ்நெடுங்கண் துயில் மறந்தாள்.
வண்டாறு கொண்டலுருவாளன் வானவர் தமுயிராளன் ஒலிதிர நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே.
கலையாளா அகலல்குல் கனவளையும் கையாளா என் செய்கேன் நான் விலையாளா அடியேனை வேண்டுதியோ வேண்டாயோ என்னும்.
மெய்ய மலையாளன் வானவர் தம் தலையாளன் மராமரமேழைதவென்றிச் சிலையாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே.
மானாயமென் நோக்கி வாழ்நெடுங்கண்ணீர் மல்கும் வளையும் சோறும் தேனாய நறுந்துழாய் அலங்கலின் திறம் பேசி உரங்காள் காண்மின்.
கானாயன் கடிமனையில் தயிருண்டு நெய் பருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனமீர் அருகிலேனே.
தாய்வாயில் சொற்கேளாள் தன்னாயத்தோடணையாள் தடமென் கொங்கையே ஆரச் சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கமெங்கே என்னும்.
பேய் மாயமுலையுண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கமீர் மதிக்கிலேனே.
பூண்முலை மேல் சாந்தணியாள் பொறுகயல் கண் மையெழுதாள் பூவை பேணாள் ஏனறியாளெத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும்.
நான் மலராள் நாயகனாய் நாமறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண் மகனாய் என் மகளைச் செய்தனகள் அம்மனமீர் அருகிலேனே.
தாதாடு வனமாலை தாரானோ என்றென்றே தளர்ந்தாள் காண்மின் யாதானுமொன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கமென்னும்.
பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்க்காய் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனே.
வாராளும் இளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாரெண்ணாள் எண்ணில் பேராளன் பேரல்லால் பேசாள் இப்பெண் பெற்றேனென் செய்கேன் நான்.
தாராளன் தன் குடந்த நகராளன் ஐவர்க்காய் அமரிலுய்த்த தேராளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே.
உறவாது மிழலென்றென்று ஒழியாது பலரேசும் மலராயிற்றால் மறவாதே எப்பொழுதும் மாயவனே மாதவனே என்கின்றாளால்.
பிறவாத பேராளன் பெண்ணாளன் மண்ணாளன் விண்ணோரு தங்கள் அறவாளன் என் மகளைச் செய்தனகள் அம்மனமீர் அருகிலேனே.
பந்தோடு கழல் மறுவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்றே வளையும் சோறும்.
சந்தோகன் பௌழியன் ஐந்தழலோம் புதைத்திரியன் சாமவேதி அந்தோ வந்து என் மகளைச் செய்தனகள் அம்மனமீர் அருகிலேனே.
சேலுகளும் வயல் புடைசூழ் திருவரங்கத்தம்மானைச் சிந்தை செய்த நீலமலர்க்கண்மடவாள் நிறையழிவை தாய்மொழிந்த அதனை.
நேராறு காலவேல் பரகாலன் கலிகன்றி ஒலிமாலை கற்று வல்லார் மாலசேர்வென் குடைக்கீழ் மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர் தாமே.
சேலுகளும் வயல் புடைசூழ் திருவரங்கத்தம்மானைச் சிந்தை செய்த நீலமலர்க்கண்மடவாள் நிறையழிவை தாய்மொழிந்த அதனை.
நேராறு காலவேல் பரகாலன் கலிகன்றியொலி மாலை கற்று வல்லார் மாலசேர்வென் குடைக்கீழ் மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர் தாமே.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைம்மான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை.
எம்மான எனக்கென்று மினியானை பனிகாத்த அம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைம்மான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை.
எம்மான எனக்கென்று மினியானை பனிகாத்த அம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
பேரானை குறுங்குடியம்பெருமானை திருத்தண்காலூரானை கரம்பனூருத்தமனை.
முத்திலங்கு காராறு தின்கடலேழும் மலையேழு உலகேழுண்டும் ஆராதென்றிருந்தானை கண்டது தென்னரங்கத்தே.
பேரானை குறுங்குடியம்பெருமானை திருத்தண்காலூரானை கரம்பனூருத்தமனை.
முத்திலங்கு காராறு தின்கடலேழும் மலையேழு உலகேழுண்டும் ஆராதென்றிருந்தானை கண்டது தென்னரங்கத்தே.
ஏனாகி உலகிடந்து அன்று இருநிலனும் பெருவிசும்பும் தானாய பெருமானை தன்னடியார் மனத்தென்றும்.
தேனாகிய முனாகித் திகழ்ந்தானை மகிழ்ந்தொரு கால் ஆனாயனானானை கண்டது தென்னரங்கத்தே.
வளர்ந்தவனைத் தடங்கடலுள் வலியுருவில் திரிசகடம் தளர்ந்துதிர உதைத்தவனை தரியாது அன்றிரணியனைப் பிளந்தவனை.
பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
நீரழலாய் நெடுநிலனாய் நின்றானை அன்றரக்கர் ஊரழலாலுண்டானை கண்டார் பின் காணாமே.
பேரழலாய் பெருவிசும்பாய் பின்மறையோர் மந்திரத்தின் ஆரழலால் உண்டானை கண்டது தென்னரங்கத்தே.
தஞ்சினத்தைத் தவிர்த்தடைந்தார் தவநெறியை தரியாது கஞ்சனைக் கொன்று அன்றுலகமுண்டுமிந்த கற்பகத்தை.
வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விஷயுருவை அசவித்த அஞ்சிரைப் புட்பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே.
சிந்தனையைத் தவநெறியை திருமாலை பிரியாது வந்தெனது மனத்திருந்த வடமலையை.
வரிவண்டார் கொந்தனைந்த பொழிற்கோவல் உலகளப்பான் அடி நிமிர்த்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
சிந்தனையைத் தவநெறியை திருமாலை பிரியாது வந்தெனது மனத்திருந்த வடமலையை.
வரிவண்டார் கொந்தனைந்த பொழிற்கோவல் உலகளப்பான் அடி நிமிர்த்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
துவரித்த உடையவர்க்கும் தூய்மையில்லாச் சமணர்க்கும் அவர்கட்கங்கருளில்லா அருளானை.
தன்னடைந்த யமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானாரை கண்டது தென்னரங்கத்தே.
பொய்வண்ணம் மனத்தகற்றி புலனைந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு மெய்நின்ற வித்தகனை.
மைவண்ணம் கருமுகில் போல் திகழ்வண்ண மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே.
ஆமருவி நிலைமேய்த்த அணியரங்கத்தம்மானை காமரு சீர்கலிகன்றி ஒலி செய்த மலி புகழ் சேர்.
நாமருவு தமிழ் மாலை நாலிரண்டோடிரண்டினையும் தாமருவி வல்லார் மேல் சாரா தீவினை தானே.
ஆமருவி நிலைமேய்த்த அணியரங்கத்தம்மானை காமரு சீர்கலிகன்றி ஒலி செய்த மலி புகழ் சேர்.
நாமருவு தமிழ் மாலை நாலிரண்டோடிரண்டினையும் தாமொருவி வல்லார் மேல் சாரா தீவினை தானே.
பண்டை நான் மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொழியனலும் பெருகிய புலனொடு நிலனும்.
கொண்டல் மாருதமும் குறைகடலேழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ற எம்பெருமான் அரங்கமாநகரமர்ந்தானே.
பண்டை நான் மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொழியனலும் பெருகிய புலனொடு நிலனும்.
கொண்டல் மாருதமும் குறைகடலேழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ற எம்பெருமான் அரங்கமாநகரமர்ந்தானே.
இந்திரன் பிரமன் ஈசனென்றிவர்கள் எண்ணில் பல்குணங்களே இயற்ற தந்தையும் தாயும் மக்களும் மிக்க சுற்றமும் சுற்றி நின்றகலா பந்தமும்.
பந்தமறுப்பதோர் மருந்தும் பான்மையும் பல்லுயிர்க்கெல்லாம் அந்தமும் வாழ்வுமாய எம்பெருமான் அரங்கமாநகரமர்ந்தானே.
மன்னு மாநிலனும் மலைகளும் கடலும் வானமும் தானவருலகும் துன்னுமாயிருளாய்த் துலங்கொளி சுருங்கி தொல்லை நான் மறைகளும் மறைய.
பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி பிறங்கிருள் நிறம் கெட ஒரு நாள் அன்னமாயன் ரங்கருமறை பயந்தான் அரங்கமாநகரமர்ந்தானே.
மாயிருங்குன்றமொன்றுமத்தாக மாசுணமதனொடுமளவி பாயிரும் பௌவம் பகடு விண்டலர படுதிரை விசும்பிடைப்படர.
சேயிரு விசும்பும் திங்களும் சுடரும் தேவரும் தாமுடன் திசைப்ப ஆயிரந்தோளால் அலைகடல் கடைந்தான் அரங்கமாநகரமர்ந்தானே.
எங்கனேயுய்வர் தானவர் நினைந்தால் இரணிய நிலங்கு பூணகலம் பொங்கு வெங்குருதிப் பொன்மலை பிளந்து பொழிதரும் அருவியொத்திழிய.
வெங்கண் வாழையிற்றோர் வெள்ளி மாவிலங்கல் பின்னுறக்கணல் விழித்தெழுந்தது அங்கனேயொக்க அரியுருவானான் அரங்கமாநகரமர்ந்தானே.
ஆயிரம் குன்றம் சென்று தொக்கனைய அடல் புறையெழில் திகழ் திரள் தோள் ஆயிரம் துணிய அடல் மழுப்பற்றி மற்றவனகல் விசும்பணைய.
ஆயிரம் பெயரால் அமரர் சென்றிரைஞ்ச அருதுயிர் அலைகடல் நடுவே ஆயிரம் சுடர் மகாய் அரவணைத்துயின்றான் அரங்கமாநகரமர்ந்தானே.
சுரிகுழல் கனிவாய்த் திருவினைப் பிரித்த கொடுமையில் கடுவிசயரக்கன் எரிவிழித்திலங்கு மணிமுடி பொடி செய்து இலங்கை பாழ்படுப்பதற்கெண்ணி.
வரிசிலை வளைய அடுசரம் துறந்து மறிகடல் நெறிபட மலையால் அரிகுலம் பணிகொண்டு அலைகடல் அடைத்தான் அரங்கமாநகரமர்ந்தானே.
ஊழியாய் ஓமத்துச்சியாய் ஒரு காலுடைய தேரொருவனாய் உலகில் சூழிமால் யானைத் துயர்கெடுத்து இலங்கை மலங்க அன்றடு சரம் துறந்து.
பாழியால் மிக்க பார்த்தனுக்கருளி பகலவன் ஒளிகட பகலே ஆழியால் அன்றங்கு ஆழியை மறைத்தான் அரங்கமாநகரமர்ந்தானே.
பேயினார் முலையூன் பிள்ளையாய் ஒரு கால் பெருநிலம் விழுங்கி அதுமெண்டவாயனாய் மாலாய் ஆலிலை வளர்ந்து மணிமுடிவானவர் தமக்குச் சேயனாய்.
அடிஜேற்கனியனாய் வந்து என் சிந்தையுள் வெந்துயரறுக்கும் ஆயனாய் அன்று குன்றமொன்றெடுத்தான் அரங்கமாநகரமர்ந்தானே.
பொன்னும் மாமணியும் முத்தமும் சுமந்து பொருதிரை மாநதி புடை சூழ்ந்து அன்னமாடுலவும் அலைபுனல் சூழ்ந்த அரங்கமாநகரமர்ந்தானை.
மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேற்கலியன் வாயொலிகள் பண்ணிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பாரே.
பொன்னும் மாமணியும் முத்தமும் சுமந்து பொருதிரை மாநதி புடை சூழ்ந்து அன்னமாடுலவும் அலைபுனல் சூழ்ந்த அரங்கமாநகரமர்ந்தானை.
மன்னு மாமாட மங்கையர் தலைவன் மானவேற்கலியன் வாயொலிகள் பண்ணிய பணுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பாரே.
ஏழை ஏதலன் கீழ்மகனென்னாதிரங்கி மற்றவர்க்கின்னருள் சுரந்து மாழை மான்மட நோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்றொழிந்திலை.
உகந்து தோடன் நீ எனக்கிங்கொழி என்ற சொற்கள் வந்தடியேன் மனந்திருந்திட ஆழிவண்ணனின் அடியினையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
ஏழை ஏதலன் கீழ்மகனென்னாதிரங்கி மற்றவர்க்கின்னருள் சுரந்து மாழை மான்மட நோக்கியும் தோழி உம்பி எம்பி என்றொழிந்திலை.
உகந்து தோழன் நீ எனக்கிங்கொழி என்ற சொற்கள் வந்தடியேன் மனந்திருந்திட ஆழிவண்ணனின் அடியினையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
வாதமாமகன் மர்க்கடம் விலங்கு மற்றோரு சாதி என்றொழிந்திலை. உகந்து காதலாதரம் கடலினும் பெருக செய்தகவினுக்கில்லை கைம்மாறென்று.
கோதில் வாய்மையினாயொடும் உடனே உண்பன் நான் என்ற பொன்பொருள் எனக்கும் ஆதல் வேண்டுமென்றடியினையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
கடிகொள் பூம்பொழில் காமரு பொய்கை வைகு தாமரை வாங்கிய வேழம் முடியும் வண்ணம் ஓர் முழுபலி முதலை பற்ற மற்றது நின் சரண் நினைப்ப.
கொடியவாய் விலங்கின் உயிர் மலங்க கொண்ட சீற்றமொன்றுண்டுளதறிந்து உன் அடியனேனும் வந்து அடியினையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின வரவம் வெறுவி வந்து நின் சரணெனச் சரணா நெஞ்சில் கொண்டு நின் நஞ்சிரைப் பறவைக்கு அடைக்கலம் கொடுத்தருள் செய்ததறிந்து.
வெஞ்சொலாளர்கள் நமந்தமர் கடியர் கொடிய செய்வனவுள அதற்கடியேன் அஞ்சி வந்து நின் அடியினையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
மாகமாநிலம் முழுதும் வந்திரைஞ்சும் மலரடி கண்ட மாமறையாளன் தோகை மாமயிலன்னவரின்பம் துற்றியிலாமயில் அத்தையுங்கொழிந்து.
போகம் நீ செய்து பின்னும் நம்மிடைக்கே போதுவா என்ற புன்னருள் எனக்கும் ஆக வேண்டுமென்று அடியினையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
மன்னு நான் மறை மாமுனி பெற்றமைந்தனை மதியாத வெங்கூற்றன் தன்னையஞ்சி நின் சரணெனச் சரணாய் தகவில் காலனயுகமுனிந்தொழியா.
பின்ன என்றும் நின் திருவடி பிரியா வண்ணம் எண்ணிய பேரருள் எனக்கும் அன்னதாகுமென்று அடியினையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
ஓதுவாய்மையும் புவனியப் பிறப்பும் உனக்கு முன் தந்த அந்தணனொருவன் காதலென் மகன் புகலிடம் காணேன் கண்டு நீ தருவாய் எனக்கென்று.
கோதில் வாய்மையினான் உனை வேண்டிய குறை முடித்து அவன் சிறுவனைக் கொடுத்தாய் ஆதலால் வந்து உன் அடியினையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
வேதவாய் மொழியந்தணனொருவன் எந்தை நின் சரண் என்னுடை மனைவி காதல் மக்களைப் பயத்தலும் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டொழிக்குமென்றழைப்ப.
ஏதலாறு முன்னே இன்னருள் அவர்க்குச் செய்து உன் மக்கள் மற்றிவரென்று கொடுத்தாய் ஆதலால் வந்து உன் அடியினையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
துளங்கு நீண்முடி அரசர் தம் குரிசில் தொண்டை மன்னவன் திண்டிரலொருவர்க்கு உளங்கொளன்பினோடின்னருள் சுரந்து அங்கோடு நாழிகையேழுடனிருப்ப.
வளங்கொள் மந்திரம் மற்றவர்க்கருளி செய்தவாறடியேன் அறிந்து உலகமளந்த பொன்னடியே அடைந்துய்ந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
துளங்கு நீண்முடி அரசர் தம் குரிசில் தொண்டை மன்னவன் திண்டிரலொருவர்க்கு உளங்கொளன்பினோடின்னருள் சுரந்து அங்கோடு நாழிகையேழுடனிருப்ப.
வலங்கொள் மந்திரம் மற்றவர்க்கருளி செய்தவாறடியேன் அறிந்து உலகமளந்த பொன்னடியே அடைந்துய்ந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
மாடமாளிகை சூழ் திருமங்கை மன்னன் ஒன்னலர் தங்களை வெல்லும் ஆடல் மாவலவன் கலிகன்றி அணிபொழில் திருவரங்கத்தம்மானை.
நீடுதொல் புகழாடி வல்லானை எந்தஜை நெடுமால நினைந்த பாடல் பத்திவை பாடுமின் தொண்டீர் பாட நும்மிடைப் பாவம் நில்லாவே.
மாடமாளிகை சூழ் திருமங்கை மன்னன் ஒன்னலர் தங்களை வெல்லும் ஆடல் மாவலவன் கலிகன்றி அணிபொழில் திருவரங்கத்தம்மானை.
நீடுதுல் புகழாழி வல்லானை எந்தஜை நெடுமால நினைந்த பாடல் பத்திவை பாடுமின் தொண்டீர் பாட நும்மிடைப் பாவம் நில்லாவே.
தாராளன் தன்னரங்கவாளன் பூமேல் தனியாளன் முனியாளரேத்த நின்ற பேராளன் ஆயிரம் பேருடையவாளன் பின்னைக்கு மணவாளன் பெருமை கேட்பீர்.
பாராளர் இவரிவரென்றழுந்த ஏற்ற படைமன்னருடல் துணியப் பரிமாவுய்த்த தேராளன் கோச்சோழன் சேர்ந்த கோயில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே.
உரங்களாலியன்ற மன்னர் மாள பாரதத்தொரு தேரைவர்க்காய்ச் சென்று இறங்கியூர்ந்தவர்க்கின்னருள் செய்யும் எம்பிரானை வம்பார் புனல் காவிரி.
அரங்கமாளியன் நாளிவின் நாளி ஆழிசூழிலங்கை மலங்கச் சென்று சரங்களாண்ட தம் தாமரைக் கண்ணனுக்கன்றி என் மனம் தாழ்ந்து நில்லாதே.
தரங்க நீர் பேசினும் தன்மதி காயினும் இறங்குமோ எத்தனை நாளிருந்தெழ்கினாள்.
துரங்கம் வாய் கீண்டுகந்தானது தொன்மையூர் அரங்கமே என்பது இவள் தனக்காசையே.
புனைவ.